Welcome to Sri Vinayaka real estate channel. அருமையான செம்மண் பூமி தோட்டம், நான்கு ஏக்கர் எழுபத்தைந்து சென்ட் செம்மண் பூமி தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அந்த தோட்டத்துக்கு போகக்கூடிய பாதை தான் வீடியோவில் இப்போ பார்த்துட்ருக்கிறீங்க. பஞ்சாயத்து ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது டு இருநூறு மீட்டர் தொலைவு வரும். அருகில் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்க பாக்குத்தோப்பு, தென்னந்தோப்புலாம் அமைஞ்சிருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல செம்மண் பூமி தோட்டங்க. இது வந்து பார்த்திங்கனாக்க சுமார் ஒரு ஏக்கர் அளவுக்கு முத்துசோளம் பயிரிட்டு ஆல்ரெடி இப்போ அறுவடை முடிஞ்ச ஸ்டேஜில் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் விற்பனையில் உள்ளது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த லென்த்தாக தெரியுது பார்த்தீங்களா, இதெல்லாம் விற்பனையில் உள்ளதுங்க. அது மாதிரி நல்ல மண் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரெட் சாயில், ஓரளவுக்கு மண் பிரச்சனையாக கிடையாது, நல்ல சூப்பரான மண்ணுங்க. இது வந்து பாக்கு தென்னை மரங்கள் அமைக்க ஏற்ற அருமையான மண். அது மாதிரி மரங்களும் சூப்பராக செழிப்பாக வரும். இந்த ஏரியா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா எல்லாமே தோப்பு, பாக்கு தோப்பு, தென்னந்தோப்பு, இந்த மாதிரி தோப்பு உள்ள ஏரியா பாருங்கள். அங்கே பாருங்கள், வீடியோவில் பாருங்கள், காட்டுறேன் பார்த்தீங்களா. அந்த லாஸ்ட்லேயுமே ஆல்ரெடி இப்போது பாக்கு தோப்பு இருக்குங்க. அது பக்கத்தில் தான் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு பாருங்கள். இது அட்ஜாண்டில் பக்கத்தில் உள்ள இடங்க, செம்மண் பூமி. சுமார் ஒரு கால் ஏக்கர் அளவுக்கு பார்த்திங்கனாக்கா சப்போட்டா தோப்பு இருக்குங்க பாருங்கள். ஆல்ரெடி காய்கள் அறுத்து அறுவடை நடந்துகிட்ருக்கு. அப்பப்போ ஒரு கால் ஏக்கர் அளவுக்கு சப்போட்டா தோப்பு, அது ஒரு வருமானம் வருங்க உங்களுக்கு. அது மாதிரி இந்த தோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க சேலம் மாவட்டம் பேலூர் அடுத்த கருமந்துறை செல்லக்கூடிய மெயின் ரோடுங்க. தும்பல் பக்கமாக இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. பஞ்சாயத்து ரோட்டிலேருந்து பாதை வசதி நீட்டாக அமைஞ்சிருக்கு பாருங்கள். லாரி வரைக்கும் வந்து பார்த்திங்கனாக்கா போர்வெல் வண்டி உள்ளே வந்து நிற்கிது தோட்டத்துலேயே. அந்த அளவுக்கு நீட்டான ஒரு பாதை வசதி இருக்குது. பஞ்சாயத்து ரோட்டிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நூறு மீட்டர் அளவுக்கு பதினைந்து அடி அகல பாதையும், அதுக்கு அட்ஜாயிண்ட் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணு அடி அகல பாதையும் அமைஞ்சிருக்குங்க. அது பாதை ஒரே ஸ்ட்ரைட்டாக இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. சல்லுன்னு வந்து நேராக நம்ம தோட்டத்திலே வந்துடலாம். அது மாதிரி தென்னை மரங்கள்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா நல்ல காய்ப்பு சூப்பராக இருக்குது, நல்ல காய்ப்பு இருக்குது. இது மாதிரி தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா சுமார் ஒரு நூறு டு நூற்றி இருபது தென்னை மரங்கள் இருக்கும். நல்ல செம்மண் பூமி பாருங்க, பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சர்வீஸ் இருக்குங்க.
அதாவது போர்வெலுக்கு ஒரு சர்வீஸும் கிணற்றுக்கு ஒரு சர்வீஸும் இருக்குங்க. ரெண்டு சர்வீஸு இருக்குது. தனி கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதி இருக்குங்க. இது வந்து நீர்த்தேக்க தொட்டிங்க. போர் வாட்டர் இதெல்லாம் ஸ்டோரேஜ் பண்ணி இதிலேருந்து எடுத்து விட்டு பாய்ச்சிக்கிறாங்க. அதில் வந்து தகரத்தால் ஆன ஒரு சிறிய ஷெட்டு ஒன்று அமைச்சு வச்சுருக்காங்க. பார்த்திங்களா, இது எல்லாமே விற்பனையில் உள்ளது. இந்த தென்னந்தோப்பு எல்லாம் முழுவதும் விற்பனையில் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது முத்து சோளம் நடவு செய்து களை வெட்டி பாருங்கள் உரம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு மாதத்தில் உங்களுக்கு விளைச்சலுக்கு வந்துடும். அது மாதிரி தென்னை மரம் எல்லாமே காப்பு அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. நல்ல காய்ப்பு, நல்லா கொத்து கொத்தாக காய்கள் நிறைய இருக்குது. இந்த தோப்பு வாங்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து பாக்கு வேணாலும் வச்சுக்கலாங்க. பாருங்கள், அது மாதிரி பாக்கு வேணாலும் வச்சுக்கலாம், இல்லை தென்னை மரமாகவே ஃபுல்லாகவே தோப்பாக அமைச்சிக்கலாம்னாலும் அமைச்சிக்கலாம். ஏன்னா இந்த ஏரியாவில் முழுசும் வந்து பார்த்திங்கனாக்கா போக்குவரத்தில் போகும்போது நீங்கள் பார்த்துக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா அதிக அளவில் பாக்கு தோப்பு தான் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு பேலூர் அடுத்த தும்பல் கருமந்துறை போகிற ரோடெலாம் பார்த்திங்கனாக்கா எல்லாமே பாக்கு தோப்பு உள்ள ஏரியா. அதனால் பாக்கு தோப்பு அமைச்சிக்கிட்டோம்னா நாலு ஏக்கர் எழுபத்தஞ்சி சென்ட்டுங்க. அழகாக அமைச்சிக்கிட்டிங்கனாக்கா நல்ல ஒரு வருமானம் ஃப்யூச்சரில் கொடுக்கும். தென்னை மரங்கள்லாம் பாருங்கள், எல்லாமே சூப்பராகவும் இருக்குது. இதனுடைய விலை நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பார்ட்டி சொல்கிறது ஒரு ஏக்கர் விலை நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாய் விலை சொல்லியிருக்காரு. அது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க. டைரெக்டாக ஓனர்கிட்டயே பேசி ரேட்டு கொஞ்சம் ஃபைனல் பண்ணிக்கலாம். கொஞ்சம் குறைச்சி கிடைக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த ஏரியாவிலாம் பார்த்தீங்கன்னாக்கா பாக்குத்தோப்பெல்லாம் ஒரு கோடி ரூபா வரைக்கும் விலை சொல்கிறாங்க. ஆனால் இது உங்களுக்கு குறைஞ்ச விலையில இருக்குது. நீங்கள் வாங்கி இது தோப்பு பண்ணிக்கிட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் வருஷத்துக்கு இருபது லட்சம் முப்பது லட்சம் அந்தளவுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய இடங்க இது. அது மாதிரி இந்த தோட்டம்லாம் ரொம்ப நாளைக்கு இருக்காதுங்க, கூடிய சீக்கிரம் விற்று தீர்ந்துடும். நாங்கள் இன்றைக்கி Site visit பார்க்கும்போது ரெண்டு கஸ்டமர் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அதில் ஒருத்தர் செட்டிங் பேசிகிட்டு இருந்தார். அதை இப்போ கேட்டுட்டு தான் நான் வீடியோ அப்லோட் செய்கிறேன். இன்னும் வந்து யாரும் அட்வான்ஸ் வாங்கலை. அதனால் மேக்ஸிமம் ஒரு ஒன் வீக்குள்ளேயே இந்த இடம் விற்று சேல் ஆகிடும். அதனால் இடம் பிடிக்குது அப்படின்னா உடனே வாங்க, அட்வான்ஸோடு வாங்க. இடத்த பார்த்துட்டு நேரடியாக ஓனர்கிட்ட பேசி ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாம். நல்ல இடங்க, சூப்பரான தோப்பு அமைக்கிறதுக்கு ஏற்ற, பாக்கு தோப்பு அமைக்கிறதுக்கு ஏற்ற அருமையான பூமிங்க. உங்களுக்கு இடம் பிடிக்குதுனாக்கா தாமதிக்காமல் உடனே வாங்க, சரிங்களா? ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.